இன்டர்நெட் இப்போ ஒரு முக்கியமான தொடர்பு சாதனம். ஆனா பொய் தகவல்கள் பரவும் இது ஒரு வழி. இணையத்துல பொய் தகவல் பரப்புறது, அதுவும் யாரையாவது காயப்படுத்துற மாதிரி அல்லது வன்முறை தூண்டுற மாதிரி இருந்தா சட்டப்படி பெரிய பிரச்சனை வரும்.
ஒவ்வொரு நாட்டுக்கும் இணையத்துல என்ன போடலாங்கிறதுக்குன்னு தனித்தனி சட்டம் இருக்கு. பேசுறோம்னா எல்லாத்தையும் பேசிக்கிட்டே இருக்கலாம்னு இல்ல, அதுக்குன்னு ஒரு பொறுப்பும் இருக்கு இருக்கு. ஹா.
இன்டர்நெட்ல பொய் தகவல் பரப்புறதுக்கு எதிரா இருக்கிற சட்டத்துக்கு ஒரு உதாரணம் இந்தியாவுல இருக்கிற தகவல் தொழில்நுட்ப சட்டம். ஆபாசமான, அவதூறான அல்லது தொந்தரவு பண்ணும்னு தகவலை கையால் இந்த சட்டத்துல வழிமுறைகள் இருக்கு.
அதே மாதிரி அமெரிக்காவுல முதல் திருத்த சட்டம் பேச்சுரிமையை பாதுகாச்சுனாலும் அவதூறு, மோசடி, வன்முறையை தூண்டதுக்கு விதி விலக்கு இருக்கு. அவதூறுன்னா ஒருத்தரோட பேர் கெடுக்கிற மாதிரி பொய் தகவல்களை பரப்புறது. இது ஒரு பெரிய குற்றம்.
அவதூறுனா அந்த பொய் தகவல் மத்தவங்களுக்கும் தெரியணும். அப்போதான் அது அவதூறுன்னு சொல்ல முடியும். அதுல அந்த நபருக்கு பயப்படணும்.
ஒருத்தரோட நற்பெயரை காப்பாத்தத்தான் அவதூறு சட்டம் இருக்கு. ஒருத்தரோட வேலைத்திறன், நடத்தை அல்லது உடல்நிலை பத்தி பொய் சொல்றதெல்லாம் அவதூறுதான்.
அவதூறுக்குன்னு பெரிய தண்டனை உண்டு. அபராதம், சிறை தண்டனை, நப்பேர் கேடுன்னு நிறைய விளைவுகள் இருக்கு.
இணையத்துல பெண்களும் குழந்தைகளும் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அனுமதி இல்லாம அவர்களோட புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை பகிர்றது பெரிய குற்றம். இது அவர்களோட தனிப்பட்ட உரிமையை மீறுறது. மனரீதியா ரொம்ப பாதிக்கும்.
பெண்களையும் குழந்தைகளையும் குறிவச்சு நடக்குற இணைய தொல்லைகள் மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இது மாதிரி நடக்கிறத பாதுகாக்க சட்டங்க இருக்கு.
உதாரணமா இந்தியாவுல இருக்கிற தகவல் தொழில்நுட்ப சட்டத்துல ஆபாச படங்கள் பத்தி விதிமுறைகள் இருக்கு.
அது மட்டும் இல்லாம நிறைய நாடுகள்ல குழந்தைகள் தொடர்பான ஆபாச படங்களுக்கும் இணைய தொல்லைகளுக்கும் எதிரா தனி சட்டங்க இருக்கு.
பொய் தகவல் பரப்புறதுக்கும் இணைய தொல்லைகளுக்கும் பெரிய தண்டனை கிடைக்கும். குற்றத்தோட தீவிரத்தை பொறுச்சு அபராதம் விதிக்கலாம், சிறைத்தண்டனையும் கொடுக்கலாம்.
இந்த மாதிரி குற்றங்கள் ஒருத்தரோட வாழ்க்கையே நாசம் பண்ணிடும். அதனால்தான் சட்டம் இது ரொம்ப சீரியஸா எடுத்துக்குது. நம்ம இணையத்துல என்ன பண்றோம்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
நம்ம எல்லாரும் பொறுப்புள்ள இணைய குடிமக்களா இருக்கணும். பொய் தகவல்களை பரப்பக் கூடாது. இணையத்துல எப்படி நடந்துக்கணும், சட்டம் என்ன சொல்லுதுன்னு நம்மளையும் மத்தவங்களையும் தெரிஞ்சுக்க வைக்கணும். அப்போதான் இணையம் எல்லாருக்கும் பாதுகாப்பான இடமா மாறும்.